அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவரும் ஒரு அறிந்த ஒரு யுத்தம்தான் தபூக் யுத்தம். கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தபூக் யுத்தத்திற்காக வேண்டி நிதி திரட்டி கொண்டிருக்கின்றார்கள். தன்னுடைய தோழர்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்கின்றார்கள், தபூக் யுத்தத்திற்காக வேண்டி உங்களில் இருக்கின்ற உதவிகளை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்பதாக கூறுகின்றார்கள். பல சஹாபி தோழர்கள் அவர்களால் முடிந்த அளவு அவர்களுடைய சொத்துக்களில் இருந்து கொண்டு வருகின்றார்கள். அந்த நேரத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் வந்து கூறுகின்றார்கள், நாயகமே, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே, என்னிடத்தில் இருக்கின்ற சொத்து மதிப்பு இவ்வளவாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதாக மொத்த சொத்து மதிப்பையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் காட்டிவிட்டு கூறுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த சொத்து மதிப்புகளிலிருந்து பாதி சொத்துக்களை யுத்தத்துக்காக வேண்டி நான் தருகின்றேன் என்பதாக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கூறுகின்றார்கள். அதை கேட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆ செய்கின்றார்கள், பாரக்கல்லாஹு ஃபீமா அஅதைத வ பாரக்கல்லாஹு ஃபீமா அம்சக்த. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு துஆ செய்தார்கள், நீங்கள் எந்த பொருட்களை வழங்கினீர்களோ அந்த பொருட்கள் மீதும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா பரக்கத்து செய்வானாக. நீங்கள் உங்களுக்காக வேண்டி எந்த சொத்தை வைத்துள்ளீர்களோ அதன் மீதும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா பரக்கத்து செய்வானாக என்பதாக துஆ செய்தார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கூறுகின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்பொழுது எனக்கு துஆ செய்தார்களோ அந்த நாளிலிருந்து அந்த நேரத்திலிருந்து நான் தொடும் இடமெல்லாம் தங்கமாக இருக்கும் என்பதாக கூறுகின்றார்கள். வழியில் சென்று கொண்டிருப்பார்கள், கற்கள்கள் வீதியில் இருந்து கொண்டிருக்கும். ரஃபாத்துல் ஹஜர, நான் அந்த கற்களை நான் நீக்குவேன், அந்த கற்களின் கீழ் தங்கம் இருக்கும் என்பதாக கூறுகின்றார்கள். நான் தோட்டம் வாங்குவேன், மரம் நடுவதற்காக வேண்டி குழி தோண்டுவேன், அந்த குழியில் தங்கம் இருக்கும் என்பதாக கூறுகின்றார்கள். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்காக வேண்டி, தீனுல் இஸ்லாத்துக்காக வேண்டி அவர்கள் உதவி செய்ததின் பிரகாரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுத்த ஒரு நன்கொடையாக இருந்து கொண்டிருக்கின்றது சஹாபி தோழர்களுக்கு. அந்த வகையில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் மிகப்பெரிய தங்க ஃபேக்டரி வைத்துள்ளார்கள் என்பதாக ஹதீஸ்களிலும் பல வரலாற்றுகளிலும் நாங்கள் காண கிடக்குகின்றது. அந்த வகையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆ செய்தால் அந்த துஆ என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூலமாக இறைவன் செய்வதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்காக வேண்டியும் இந்த தீனுல் இஸ்லாத்துக்காக வேண்டியும் சஹாபி தோழர்கள் தன்னுடைய குடும்பம், கோத்திரம், தன்னுடைய உயிரை கூட அற்பமாக நினைக்காமல் செயல்பட்டவர்கள் தான், பணியாற்றியவர்கள் தான் நபித்தோழர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தோழர்களை இன்று விமர்சிக்கின்றார்கள். அவர்களை விமர்சிப்பதற்கு முதல் எமக்கு என்ன அருகதை இருக்கு என்பதை நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே.